பிள்ளையாரப்பா, உன் அருளால எல்லாம் நல்லபடியா நடக்குது. நான் வேண்டிக்கிட்டபடியே 10 தேங்காய் கொண்டுட்டு வந்திருக்கேன். உன் சன்னிதானத்துல உடைச்சிட்டு நான் பரப்புறேன்ப்பா.
இன்னைக்கு செம்ம வேட்டை தான். புறாத என்னங்க இது?
தேங்காய்
அது தெரியுது, இங்கே உடைக்காம எடுத்துட்டு போறீங்க.
சாமிக்கு உடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், உடைச்சிட்டேன். என் கேட்டியும் சட்னி அரைக்க கொண்டு வரேன். போடா பொறுக்கி.
ச்சே, என் 10 வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு உலகமாக கஞ்சரை பார்த்ததே இல்லை.
பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, எனக்கு அளிக்கப்படுகின்ற இந்த பாராட்டு விழாவிலே முக்கியமான ஒன்றை நான் வலியுறுத்தி கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் நெஞ்சிலே நேர்மை உள்ளவர்களாகவும் நடத்தையில் தூய்மை உள்ளவர்களாகவும் மக்கள் நலத்தை மட்டுமே சிந்திப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். நான் அப்படிப்பட்ட அரசியல்வாதிதான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள்.
எம்பி இருக்காரா?
இருக்காரு.
நான் அவரை பார்க்கணும்.
நீங்க யாரியா?
நான் ஒரு எம்பி தான்.
வாங்க, உள்ள வாங்க, வாங்க,
<laughs>
பாத்து வாங்க. பள்ளம்.
இருக்கட்டும்.
இவங்கெல்லாம்
எம்பியை நம்பி வந்திருக்காங்க தம்பி.
உட்காருங்க, ஐயா அப்ப வந்துருவாரு.
கந்தசாமி, முனிசாமி, குப்புசாமி உட்காருங்க. போங்கய்யா போங்க.
ஐயா எந்த தொகுதிக்கு எம்பி?
தொகுதியா? என் பேரு எம் பரமசிவம், சுருக்கமா எம்பின்னு கூப்பிடுவாங்க.
அட
ஏயா துப்புன?
அங்க துப்புனத உன் மூஞ்சில துப்புனையா? எழுந்திரியா, வெளியே போயா,
ஏ நான் எதுக்கு எழுந்திருக்கேனா? உடா பணம் கூட தலையா, நீயே உள்ள இருக்கும் போது நான் வெளியே போகணுமா?
கொன்னுடுவேன்.
நானும் வரல வச்சுட்டு கொண்டு விடுவேன்.
வெளியே போடா, எழுந்துடா.
ஏய் டேய் விடுறா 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 விடுறா. டேய் எம்பி வீடுன்னு பார்க்க மாட்டேன்.
என்ன இங்க தகராறு? யார் நீங்களா?
ஏய் நீ வெளியே வாடா, உன் பட்டை கலட்டிடுறேன். ஐயா, இவங்கெல்லாம் நம்ம தொகுதியை சேர்ந்தவங்க. நேத்து நீங்க மீட்டிங்ல பேசுனீங்களா?
என் உயிர் உள்ளவரை இலவச உணவு, இலவச உடை, இலவச வீடு இவைகள் கிடைக்க அரும்பாடுபடுவேன்.
இவருக்கு உணவு தேவை, அவருக்கு உடை தேவை, அவருக்கு வீடு தேவை.
அதுக்கே எங்க அழைச்சிட்டு வந்த?
என்னங்கது நேத்து மீட்டிங்ல
பேசினாரியா? ஆனா இதெல்லாம் யாருக்குன்னு சொன்னாரோ?
எங்களுக்கு தானே?
இல்ல, எல்லாம் அவருக்குன்னு தான் அர்த்தம்.
என்னங்கது
லட்சக்கணக்கில் எலெக்ஷன்ல செலவு பண்ணி ஜெயிக்கிறோம். வசதியை நாங்க தேடிக்காம உங்களுக்கா செய்வோம்? போங்கய்யா.
புரிஞ்சுக்கிட்டங்க. அடுத்த தடவை வாங்க பார்க்கலாம். வரேன் தம்பி. ஓட்டு போடும்போது மட்டும் தவி தவிட்டு போனீங்களே, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? போற போக்குல உங்களுக்கு எல்லாம் கோமம் தான். அப்ப கூட உங்களுக்கு புத்தி வராத. உனக்கு உட தேவையா? உனக்கு வீடு. ஓடுங்கடா ஓடுங்க. ஏன் பிரதர், நான் பயந்து ஓடியாந்து நினைக்கிறியா? அதான் இல்ல. எம்பி உன்னை திட்டி எனக்கு கண்ணாப்பண்ணு கோவம் வந்து நான் அந்த ஆளை அடிச்சாலும் அடிப்பேன், ஒன்னு அடிச்சாலும் அடிப்பேன், என்னையே நான் அடிச்சுக்கிருவேன். நாளை பின்ன மனசுதான் வரக்கூடாதுன்னு தான் வந்துட்டேன்.
ஒரே மாதிரி 5 பேர் நடந்து வராங்க. அபூர்வ சகோதரிகளா? என்னது இது? ஏ ராஜா, உங்க அக்கா வராங்க. இதுக்கு தான் நான் உன் கூட சேரவே கூடாது. ஒரு நல்ல மனுஷனை கெடுத்துருவியே. Good morning sister.
இது ராத்திரி.
அதுதான் சூரியனை காணோம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் குடிக்கவே இல்லை. குட் நைட் ராத்திரி சிஸ்டர். நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியம் அடி தங்கம்.
அந்த கேன்டீன்காரன் பரமசிவம் பயலோட சேர்ந்து தாண்டி தினம் இவனும் குடிச்சு கெட்டு போறான். இன்னைக்கு அவன் இங்க வரட்டும், அவனை பேய் ஓட்டேனா இல்லையான்னு பாரு.
ஏம்மா,
அட பாவி, ரோட்ல பொண்ணு போறது கண்ணுக்கு தெரியல.
உனக்கு இன்னும் அந்த நினைப்பா? என்ன அடிச்சிட்டு போறா? உள்ள இருக்கிற கிழவிக்கு பயந்து ஓடியாந்தா வெளியில உள்ள கிழவில அடிச்சிட்டு போறா. இன்னைக்கு ராசி பலனே அதுதானா? என்னது கசங்காம கொள்ளாம அப்படியே வந்திருக்கு? நம்ம தலையில ஸ்ட்ரைட்டா சுரங்கப்பாதையே இருக்கா? அடச்சை. ஏன் பிரதர் சாப்பிட்டாச்சுல, கிளம்பலாமா?
உன் கேன்டீனை விட இந்த இடம் நல்லாவே இருக்கு, கொஞ்சம் இரு.
ஹலோ, தோசை இருக்கு. தோசை எதுல போடுவீங்களா? கல்லுல தான் போட முடியும். பின்ன என்ன உங்க தலையிலயா போட முடியும்? ஓஹோ, எண்ணெயிலையா நெய்யிலையான்னு கேக்குறீங்களா? எண்ணெயில தான். பார்சல் அனுப்பிச்சு வச்சிடுறேன். Okay okay. டே பையா, ஐயா, 2 தோசை பார்சல் பண்ண.
ம்
ஏயா உனக்கு கிம்பளம் கிடைக்கிறதுனால 2000 ரூபாய்க்கு சாப்பிட்டு 100 ரூபா நோட்டை கொடுக்குறியே, சில்லறைக்கு எங்கேயா போறது?
சரி, அப்ப நாளைக்கு வாங்கிக்கோ.
நீ சில்லறையை கொடுத்து இந்த 100 ரூபா நோட்டை எடுத்துட்டு போ.
இப்ப நமக்குள்ள ஒரு பந்தயம் வச்சுப்போமா?
என்ன பந்தயம்?
இந்த பக்கம் இருக்கிற அந்த முகத்தை நான் அந்த பக்கம் கொண்டு போறேன்.
அது எப்படியா முடியும்?
முடியுங்கிற. அப்படி நான் செய்துட்டா சாப்பிட்டதுக்கு பில்லு கொடுக்காம 100 ரூபாய் நோட்டை நான் எடுத்து போயிட்டேன்.
அப்படி நீ தோத்துட்டா இந்த 100 ரூபா நோட்டை நான் எடுத்து போட்டுக்கிருவேன்.
ஓகே, இத பாரியா, நல்லா பாத்துக்கோ. இந்த பக்கம் இருக்கிற அந்த முகம் இப்போ அந்த பக்கம் போக போகுது. பாத்தியா, என் முகம் இந்த பக்கம் வந்துடுச்சு.
ஐயோ, இரியா, அவசரப்படாத.
குடு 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 குடு.
நான் ஒரு பந்தயம் வைக்க போறேன்.
என்ன பந்தயம்?
நாக்கால நெத்தி தொடணும்.
நாக்கால மூக்க தொடலாம், நெத்திய முடியாத.
என்னால முடியுங்கிற.
தோத்துட்டா
இன்னொரு 100 ரூபா நோட்டை உனக்கு கொடுத்துறேன்.
சத்தியமா?
சத்தியமா?
நிச்சயமா?
நிச்சயமா.
நாக்கால நெத்திய தொடுற.
ஆமா, பாத்துக்கய்யா.
தொடு.
இது என்ன?
2 100 ரூபாய் நோட்டு.
இது என்ன?
நாக்கு.
நெத்திய தொட்டாச்சு.
இந்த நெத்தியா என் புத்திக்கு தெரியாம போச்சு. ஏமாத்தாத்த கொடுத்துறியா?
போயா கொங்கா, உன்னை போல எத்தனை பேரை பார்த்திருக்கேன். போயா,
இரு வந்து கவனிச்சுக்கிறேன்.
வந்து கவனிக்காத, நொந்து.